கொண்டு வந்தா அத போட்டு
இவன் வெள்ளை புள்ள நீ தான் மாட்டிட்டா. அமைதியா கிடக்கு பத்தியில. அந்த பூனைலாம் அமைதியா கிடக்கும், மியாவ் மியாவ் அப்படின்னு சத்தம் மட்டும் கிடக்காதானே.
சரி, இந்த கருப்புட வாங்க மேல இன்னைக்கு ஏழு ஆறுன்னு
டேடி இந்த பூனை நீச்சல் அடிக்குமா? நீச்சல் அடிச்சிடாதுல்ல.
நீச்சல் அடிக்காது அடிக்காது.
டேடி
தள்ளி போல எதுல போய் நிற்கான் பாரு. வீடியோ ஆன் பண்ணி விட்டுருக்கேன், அவன் அதில் போய் நிற்கான்.
தலையில
ரெண்டு குணம் அங்க போயிருக்கு.
எங்க
அங்க ரெண்டு குணம்.
நீ பூட்டு வந்தியா? வரும்போது திறந்தோம் திறந்தோம் அதுக்கப்புறம் தம்பி பூட்டிட்டு வந்தான்.
இது பூட்டிட்டு வாங்களே, அது இல்லாட்டி வீட்டுக்குள்ளே போயிரும்ல. அம்மா ஏசி போடுவா வேறு.
அண்ணே பூட்டேக வந்துட்டான்.
அதுக்கடுத்தால நான் பூனையை தூக்கிட்டு வந்தோம்ல, உன்னைய பூட்டிட்டு வந்து சொன்னோம்ல.
கையை கொண்டா, கையை கொண்டா, முக்கு அப்படிதான். இந்த கையை கொண்டா முக்கு.
கருப்புட எந்திரிச்சு வந்து பாக்க கருப்புட.
ஆ, உனக்கு உன்னையெல்லாம் ரொம்ப நேரம் ஊற வச்சாதான் அழுக்கு போகும். வாடை தாங்க முடியல உன் மேலே. சை.
டமாலு டமாலே டும்மே இல்ல டும்மில. அது சும்மா அது சும்மா. இந்த பூனை காஞ்சாச்சு. இந்த பூனை இந்த பூனை நீ உள்ள வரியா? வீடு இல்ல. இந்த பூனை காஞ்சிச்சுல. இந்த பூனை அவிட்டியா? டாடி ஃபர்ஸ்ட் குளிப்பாட். டாடி நீங்க செகண்ட் அபிகுட்டி தானே குளிப்பாட்டினிய? ஆ டாடி
ஆமா
ம்
நீங்க செகண்ட் அபிகுட்டியை தானே குளிப்பாட்டினீங்க?
ஆமாம்.
ஆ அபிகுட்டியும் காஞ்சாச்சு.
ரெடி. அந்த பெரிய கருப்பு ஒண்ணு இருக்குல்ல, அத மாதிரி குட்டி ஒண்ணு இருக்குல்ல, அதான் காஞ்சாச்சு.
ம் இனி எல்லாம் காஞ்சிரும்.
ஆமா
இந்த வெள்ளை பூனை வெள்ளை பூனையும் கருப்பு பூனையும் தான் காயாதான் டாடி.
இது பெரிய பணம்லாம் உடனே காஞ்சிரும். தள்ளி நின்னுங்களே. இரு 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 இரு
எடுமா, நாங்க சும்மா இப்படி இருந்து வரணுமா காலை?
இருப்பா, இரு இரு இரு. அழுக்கு குருமி குருணி அழுக்கா இருக்கு உன் மேலே.
பிஸ்கட்டி உனக்கு தான் நல்லா சோப்பு போட்டுலாம் தேய்க்கும் தேய்க்கணும் அதான் டாடி.
ஷாம்பு போட்டு நல்லா உனக்கு ஊற வைக்கணும் உன்னைய.
ஆமா,
வர சோ வர சோப்பு உடம்பு ஊறி
அப்படியே ஷாம்பு போட்டு ஓடிடாத.
இல்லைன்னா து இல்லைன்னா து இல்லைன்னா துணி துவைக்க மாதிரி தொங்க போட்டுரும் அதான் டாடி.
ஆ சரி சரி சரி.
இல்லைன்னா துணி துவைக்க மாதிரியே தொங்க போட்டுரும் அதான் டாடி.
ம் இரு, எங்கே ஓடுதா?
அபிகுட்டிக்கும் பெரிய உனக்கும் அந்த வால் பெருசு.
கறியை போய் ராவிட்டு வந்திருக்கா எங்கே போய்? இரு.
டாடி அது இந்த ஐயா கைக்கிட்ட கறி இருக்குல்ல, அங்கே போய் ராவிட்டு வரோம் டெய்லியும்.
ஆ அங்கே தான் போய் ராவிட்டு வந்திருக்கு.
அங்கதான் டெய்லியும் படுக்கும் டாடி.
ஒரு நாய் நடி செத்து இருந்துச்சு ஐயா கிட்ட.
ஒன் ஒன்று இல்லை நாலு.
நாய்
ஆமா நாலு நாய்.
ஒரு நாய் தானே செத்துட்டு இருந்துச்சு.
பூஜாவை சொன்னாங்க நாலு நாயின்ட்டு. எனக்கு நீ நீச்சல் அடிக்குது அடி.
ஒரு நாய்
உட்கார குதிச்சு உட்காரு, காலை வச்சு எந்திரிச்சு நிற்கிறாரு.
ஒரு நாயில உனக்கு கேட்காத
பூஜாக்கா நீச்சல் என்னது பூஜாக்கா நாலு நாயின்னு சொன்னாங்க.
ஒரு நாய்.
இப்படி நின்னா எப்படி குளிக்க முடியும்? காலை உள்ளே வச்சுட்டு நின்று ஆ அப்படி நின்று
சரி அது கழுத்தை பிடிக்காதீங்க, அது பாவம்.
அது கழுத்து மெல்ல தான் பிடிப்பாங்க அவனுக்கு
ஆமா, அது வாடாதுன்னா தான்.
சரி இதுக்கு இதுக்கு கழுத்துல நாய் நாயை கூப்பிட்டு போவாங்களா கையில பிடிச்சி?
பெல்ட்டு.
ஆ அந்த பெல்ட்டு பெல்ட்டு போட்டிருக்கும் போது நீங்க கழுத்தை பிடிச்சிருக்க.
டாடி, இது நம்மளோட வெள்ளை பூனையை எப்பவும் குளிப்பாட்டுறீங்களா?
ம் கையை தூர எடுத்து தள்ளி வல நீ கழுகி மாதிரி இருக்கு கிட்டு மறைச்சிக்கிட்டு கிடப்பான் கேமரா.
அது கழுகு மாதிரி இருக்கு.
வெளில போன நீ தான் இன்னைக்கு அமைதியா இருக்க தெரியுமா? ரெடி இது அமைதியா தானே இருக்கு.
ம் ம்
கருப்புனா அதோட கட்டி கட்டி மயில் மாதிரி சத்தம் விடும்.
மேவ் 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 அப்படின்னு சத்தம் போட்டு எனக்கு அவ்வளோதான் ரெடி.
ம்
உங்க நீங்க அதுக்கு ஷாம்பு போடும்போது அது உங்க மேலே ஏறணும்ல, தலையை ஆடுது என் மேலெல்லாம் தெரிச்சிட்டு.
ஆமாம்
ஷாம்பு போடும்போது அந்த பூனை கருப்புனை டேடி மேலே ஏறணும்.
நீ இப்பதான் நீ இப்பதான் அழகா இருக்க ரண்டடி.
அதான் டேடி
ஆமாம்.
இப்போதான் டேடி அழகா இருக்கு, வெள்ளை வெள்ளன்ட்டு.
ஆமா, வெள்ளை பூனை இப்போ அழகா இருக்கு.
அதை ஆஃப் பண்ணி
ஆஃப் பண்ணணும்.
அண்ணா
Ready start one two three. On பண்ணா ரெடி ஆன் பண்ணா ஆ
இருக்கணும், அடிச்சு விடுவேன் வேற. ஆன் பண்ணி தான் இருக்கு, ஆன் பண்ணி தான் இருக்கு.
ஆஃப் மாதிரியே தெரிஞ்சு ரெடி.
இந்த கை கொண்டா, கை முக்கு, சூப்பர்.
நீ
இந்த
இதுக்கு
பரிசுல
இந்த கை கொண்டா, இந்த கை முக்கு.
கொஞ்சோண்டு தள்ளிக்கிட்டா
வேண்டாம் இருக்கு.
டுமாலு டுமாலு டுமையில டுமையில.
கீழே உள்ள நிற்கணும். ஆ ரெண்டு காலம் மட்டும் தான் வச்சு மேலே பிடிக்கணும். த தலையில் தண்ணி விடாமல் குளிப்பாட்டுவோம்.
இது அப்போ பூனை இந்த வீடியோ சும்மா வைக்காங்க தண்டடி.
சரி சூப்பர்.
சூப்பர்.
ஓகே தம்பி ஒழுங்கா எடுக்கியோ?
ஓகே,
இல்லை தம்பி நான் நான் வைக்க, நீங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒழுங்கா எடுத்தாலும் நீங்கள் எடுக்க எடுத்துட மாட்டீங்க.
நான் எடுத்துருவோம்ல.
அதில் வச்சாக்க அது பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீ ஆட்டி ஆட்டி எடுப்பா.
அது இரு இரு இருமா,
அது மொத இப்போ இல்லை.
நம்ம பெரிய வெள்ளை போன நடந்தாலும் பிடிச்சிட்டு வாங்க, அதையும் குளிப்பாட்டி விட்டுருவோம்.
ஓ அதையா?
அது அது கீழே கீழே வந்து
அது இப்பதான் கட்டில், அது இப்பதான் சோபாக்கு கீழே போட்டு.
வா ஷாம்புடுமா.
எங்கம்மா ஓடுதா? குளிப்பாட்டினாலும் உங்களுக்கு கு- குளிப்பாட்டினாலும் ஒரு மாதிரி தான் இருக்குண்ணே. இவ்வளோ வெயில். கை கொண்டா. ஓகே. ம் வா. ம் சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.